ரமேஷ் விஏஓ அவர்களுக்கு ஆட்டா சூப்பர் மாடியா. ஆடியா ரமேஷ் விஏஓ மாடு சூப்பர்யா. கை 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 அழகா அழகா
செவ்வூர் மாவட்டம்.
அந்த பையன்
ஏய், அந்த மாடுலாம் ஒரு நாள் ஆஹா, மாட்டு பேரு பாண்டியன். ஆஹா, பாய மாடு நிக்குது.
கமிட்டி உள்ள
பாயா பாயா சிங்கு சிங்கு வெற்றி பெற்று விட்டது. அப்படி வந்தாங்க மாடு.
பாய் பாய்
சூப்பர்.
மாடு முன்னாடி அதான் பேரு முன்னாடி கொடுத்துருங்க.
பூங்குன்ற நாடு மருத்துவ குடி சூப்பர். அப்படி பாரு, நாங்க சொல்றத எவனும் கேட்க மாட்டேங்கிறா. நீ போ
வழி விட்டுங்கப்பா, வழி விட்டுங்கப்பா.
பாத்து, அங்கிட்டு வழி இல்ல, அங்கிட்டு வழி இல்ல, அங்கிட்டு போயிரு.
வழி இல்ல, வழி இல்ல.
ஏ
ஏய், உள்ள இருங்க, வெளியே நிக்கிறீங்க.
அந்த பையன் யாரா? அந்த பையன்
ஏய், மாடு.
அவனை புடிச்சு குடியா.
ஏய்,
மாடு வருது. ஆஹா, அருமையான புலி வீரரியா, அருமையான புலி வீடு மாடு வேற விளையாடுற மாடு.
மாடு ஏய், ஏய், ஏறிங்க, ஏறிங்க, ஏறிங்க.
ஏ ஏ ஏ நின்னுக்கவா, ஏ மேல ஏ நின்னுக்கவா, ஏ நின்று பாரு மாடு விளையாடுது, மாடு விளையாடுது, மாடு விளையாடுது,
உள்ளூர் கம்பியில ஏறிங்க. மாடு பாயிர மாடு. யாரும் உள்ள போகாத. மாடு கம்பி சொன்னா போங்க. ஏய், கம்பி சொன்னா
மாடு விளையாடுது. போயா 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 போயா.
கம்பி சொன்னாலே உள்ள போனேன். வெளியே வழியா நின்னு. மாடு விளையாடுற மாடு பார்த்து நில்லுங்க.
மாட்டு வழி விடு.
மாடு விளையாடுற உள்ள போகாத. கம்பி சொன்னால போ.
உள்ள சுத்துறவங்க
தம்பி, ஏறுங்க, சான்ஸ். மாடை சுத்த சொல்லு. மாட்டு வழியா நின்னு சுத்த சொல்லு.
ஆஹா ஆஹா, வருது மாடு வருது. அற்புதமான மாடு, அற்புதமான மாடு, அருமை, சூப்பர் மாடியா. அப்படி இருக்கணுமையா மனுஷனுக்கு. ஏ பேருக்காடு பத்தலாம், பேருக்காடு பத்தலாம். மாடியா மாடு விளையாட்டு விளையாடியா, மாடு விளையாடியா, பொறுமையா மாடு மஞ்சள் நிறைஞ்சிருச்சியா, நிறைஞ்ச சிங்கம்.
சொன்னல, நான் சொன்னல பேருக்காடு சாயுன்னு.
ஏறிக்காங்க ஏறாங்க கேட்டீங்களா?
பேருக்காடு ஏறாதுன்னு கேட்கிறதா?
ஏ மாடு
போராசா, நான் சொன்ன முன்னாடி போ.
ஏ
முன்னாடி
உள்ள போகாத.
மாடு பாயுது. பேரு தொங்காத, ஏ பேருக்காக தொங்காத, பயங்கர வெளியே போயிடு, பயங்கர வெளியே போயிடு.
மாடை சுத்தலாமா? சுத்துவீங்களா?
அது மாடு மாடு சூப்பரியா சூப்பரியா மாடு சூப்பரியா மாடு ஆத்மான மாடு வாட்டு வெற்றி பெற்றது.
மாடு ஐநூறு மேல போடுது, ஐநூறு மேல போடுது.
யாரும் தொங்காதீங்க, மாடு வருது, மாடு வருது.
இப்பதான் சாமிக்கு
அதே அப்பா மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்
ஏய், அந்த மாடுலாம் ஒரு நாள் அடக்க முடியுமாயா?
அவர் தலைவர்
சூப்பரியா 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 ஓயா. ஆமா, மாடு வருவியா? மாடு வருது. அதே கூட்டத்துல போறியா, கூட்டத்துல போறியா? ஆஹா, பட்டு பாய்ச்சலா பாயுதியா?
ஆமா மேல ஏறி இருக்கிறான்.
மாடு அவுக்காத, மாடு அவுக்காதீங்க. கொஞ்சம் இரியா, மாடு அவுக்காத. போகப்பா, அங்க போகப்பா, போகப்பா, அங்க போகப்பா.
பாரு பாருப்பா. யார் யாரு?
மாடு அவுக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. கொஞ்சம் வாங்கப்பா, இந்த வாத்தியக்காரர் கொஞ்சம் வாங்க.
வரா வராங்க. அண்ணே அப்படியே அழைச்சு போங்க.
உள்ள உள்ள வாங்க.
அண்ணே இதுல போக முடியாது. இங்க இல்ல, அப்படி பின்னாடி போங்க.
அப்படி வாங்கண்ணே, இடம் தெரியாம
அண்ணே இங்க வந்தா அப்படியே தள்ளிட்டாங்க. நீங்க அப்படி பின்னாடி போங்க, சுத்தி போங்க.
ஒரு சீக்கிரம் வாங்க. நீங்க வாட்டுக்கு வீதியில
அது யார் அந்த ஹீரோனா வண்டி நிக்குது அந்த இடத்துல, அதை எடுக்க சொல்லுங்க. வெளியில கொண்டா ஒரு ஸ்கூட்டி ஒண்ணு நிக்குது, அதெல்லாம் எடுங்க. கொஞ்சம் வண்டி எடுங்க, அந்த இடத்துல இருந்து வண்டி எடுங்க. போடுங்க, அந்த வெடி வச்சிடலாம், வெளியே எடுத்து போடுங்க.
சிறப்பான ஒரு மஞ்சு விரட்டு. இந்த மஞ்சு விரட்டு இருக்கட்டும், இருக்கட்டும். இந்த மஞ்சு விரட்டு நடைபெறுவதில் உதவி கொண்டிருக்கும் எங்களுடைய காவல்துறை அதிகாரிகளுக்கும் அரசு மருத்துவ மருத்துவர்களுக்கும் கிராமத்தினுடைய அதிகாரிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினேன்.
அந்த டாடா ஓரமா போடுங்க. மாடு கிடைச்சிடலாமா? இது போற மாடு கிடைச்சிருக்க கூடாது.
போடுப்பா, பாட்டை போடு. மாடு அவிழ்க்க போகிறார்கள். பாட்டு போடுங்க, ரெடி போடுங்க பாட்டை. ஏ சரியா போடுங்க.
அற்புதமான நமது கோவில் மாடு சிறப்பு வீரர்கள் கவனத்திற்கு. ஒவ்வொரு கோவில் மாடு கோல வருங்க, கோல வருங்க, நம்ம கோயில் நம்ம சாமி மாதிரி. ஆஹா, சிறப்பு. அடுத்து
வெளியில இருக்க மாட்டா ஒவ்வொரு மாடா வருங்க. அவசரம் ஒவ்வொரு மாடா வருங்க.
ஒவ்வொரு மாடு மாடு வருது. ஆஹா, அற்புதம். ஆ, கிட்ட கட்டியா பாப்பா. நர்ராஸ் தேவர் விலகிய. ஆஹா, சிறப்பு. மாடு வெற்றி பெற்றது. அப்படி
அருமை அருமை அருமை.
அற்புதம், வெளியேறி.
மாடு வெட்டி விட்டது.
அடுத்து அடுத்து யாரு? கணேசன் கதிர்வேல் மாடு சிறப்பு. மாடு சூப்பர். வெளியே வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
சிறப்பு. ஓகே, வெற்றி பெற்றது. அற்புதமான மாடியா. தொட்டியத்து சின்னையா கோவில் ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு முன்னாடி போடுங்க. சிறப்பான மாடியா. ஏ ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க. ஆஹா, வெற்றி பெற்றது. ஆத்திக்காடு முருகன் மாடு.
ஒவ்வொரு மாடா வருங்க. தயவு செய்து
அப்பு எங்க புடிக்கும் பாப்போம்.
அண்ணா இந்த டாடா
மாட்டு பேர் அப்பு. வெற்றி பெற்றது.
அந்த டாடா தள்ளி போடுங்க.
வெற்றி பெற்றது. ஒரு சுத்து போடுது, தொட்டு பார். ஆஹா, மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
சூப்பர். மாடு கருப்பையா மாடு.
மாடு வருது.
ஆகா, கருப்பையா நீ தான் பொறுப்பையா.
உள்ள போகாத, உள்ள போகாத, உள்ள போகாத. கம்பி சொன்னா மட்டும் போ.
பேரு எழுதி கொடுத்தா தான் பேர் மாடு.
மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது.
ஓகே,
வழி விடுங்க, வழி விடுங்க, சின்ன மாடு விடுங்க.
புடிச்சு பார், தொட்டு பார், தொட்டு பார்.
அருமை, ஆறா போதும்.
வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
வருவியா மாடு? வருவியா மாடு?
மாடு வெட்டி விட்டது.
பொன்னம்பலம் நாகராஜன் மாடு.
வெளியே இருந்தாங்க.
மாடு ஓகே.
மாடு வெட்டி விட்டது.
சூப்பர் மாடு. ஆகா, சுப்பு. ஆகா, சூப்பர்.
மாடு வெட்டி விட்டது.
அப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணிக்கங்க. அது பாரு. ஆகா, அப்படி அது ஆளுகளை ஒட்டிட்டா போகுது. அடடா, அடடா, சூப்பர், அருமையா.
அருமை, அருமை.
புடியா. ஏ போப்பா, அங்கிட்டு போப்பா. ஆஹா, ஓகே.
மாடு வெட்டி விட்டது.
கேட்டி மருது வருது. கேட்டி மருது வருது. சூப்பரியா, சூப்பரியா. வருவியா, வருவியா, வருவியா. சிறப்பு.
மாடு வெட்டி விட்டது.
சிவகங்கை சீமை அந்த மாடு வருது.
மாப்பிள்ள உங்க முன்னாடியே வரேன்.
ஆஹா, ஏ போயா போயா.
நீங்க முன்னாடி முடியாங்க. நீங்க முன்னாடி வந்தா வரேன்.
வாங்க, அப்படி வாங்க, சுத்த வாங்க, பின்னாடி வர மாடு மாடு வெட்டுறது.
எங்கள் அண்ணன் மாடு ஓகே கிரின்னு வருது பாருங்க.
கொஞ்சம் தள்ளிக்கப்பா, வழிய விடுங்கப்பா,
ஆஹா, தள்ளியா தள்ளியா அது. ஆஹா, முடியா சிறப்பு.
கொஞ்சம் வழிய விட்டுருங்க. மாடு அந்த பக்கம் கட்ட அப்படியே போகும்.
வாடிக்கு அங்கிட்டு சிந்தாவுக்கு அங்கிட்டு நின்னுங்கப்பா, வழி விட்டு நின்னுங்கப்பா,
கொஞ்சம் விடுங்க, வழிய விட்டுருங்கப்பா. சின்ன கண்டுக்குட்டியா, சின்ன கண்டுக்குட்டியா, வழிய விட்டுருங்க.
வழி விட்டு நின்னுங்க.
அது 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 மாடு மாடு வெட்டு. வர முடியாது, வர முடியாது, வர முடியாத.
மாடு வருது, மாடு வருது, மாடு வருது, மாடு வருது. ரிட்டன் மாடு வருது.
யாரும் வர முடியாத, தயவு செய்து வர முடியாத.
மூணு மாடு, ரெண்டு மாடு நிக்குது, ரெண்டு மாடு நிக்குது உள்ள.
வாழ பிடிக்காம முடி, வாழ பிடிக்காம முடி.
துமலை கட்டியா மாட்டுக்கு துமலை கட்டு. சும்மா நெரு நெருங்குல போகுது. ஆஹா, வேற
மாடு வெட்டி விட்டது.